புணர்க்கும் அயனாம் அழிக்கும் அரனாம் புணர்த்த தன் உந்தியோடு ஆகத்து மன்னி புணர்த்த திருவாகித் தன் மார்பில் தான் சேர் புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு எங்கும் புலனே என்று பாடுகிறார். அனைத்தையும் படைத்தல் என்பதையே தன் தொழிலாக கொண்ட நான்முகனுக்கு அந்தர்யாமியாய் இருந்து கொண்டு அந்த படைத்தல் காரியங்களை செய்வது நாராயணனே. அனைத்தையும் முழுவதுமாக எரிக்கவல்ல ருத்ரனுக்கு அந்தர்யாமியாய் இருந்து கொண்டு அந்த அழிக்கும் செயல்களை செய்வதும் நாராயணனே. இவர்கள் அவனுடைய சரீரமே ஆவர். ஒரு தாயானவள் தொப்புள் கொடி மூலம் தன் சிசுவிற்கு உணவு அளிப்பதை நிறுத்திவிட்டால் அக்குழந்தை தரிக்க இயலாது. அதுபோல தன்னை படைத்த சர்வேஸ்வரனின் திருநாபியோடு பொருந்தியபடி இருந்து கொண்டு அவனுடைய திருமேனியில் ஒரு பாகத்தை பற்றி நின்றபடி இருந்தால் மட்டுமே நான்முகனால் தன் செயல்களை செய்து கொண்டு இருக்க இயலும். அதுபோல்தான் ருத்ரனும் மற்றவர்களும். மேலும் விஷ்ணுவை விட்டு எப்போதும் அகலாதவள் என்றும் அகலகில்லேன் இறையும் என்றும் கூறுவதற்கு ஏற்ப தனது திருமார்பில் எப்போதும் சேர்ந்தபடி உள்ள பெரிய பிராட்டியாரை கொண்டவனும் அவனே ஆவான். அவன் இவ்விதம் நிர்வாகம் செய்வதற்கு தேவையான ஐஸ்வர்யமும் மேலும் அவனுடைய எளிமைக்கும் மேன்மைக்கும் காரணமாக உள்ளது மகாலட்சுமியின் சம்பந்தமே. இப்படி பிரம்மருத்ராதிகளின் உள்ளிருந்து செய்வித்தல், மேலும் தன்னால் மட்டுமே செய்யக்கூடிய மூல சிருஷ்டி முதலான செயல்களை தானே திருப்பாற்கடலில் கண் வளர்ந்து செய்தல் என்று அந்த சர்வேஸ்வரனுடைய தெய்வீகமான செயல்களை எங்கும் கண்டு அனுபவிக்க இயலும் என்கிறார் ஆழ்வார்.